சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 23ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 5, புதன்கிழமை 14ஆம் தேய்பிறை இரவு 8 மணி வரை, கார்த்திகை விண்மீன் இரவு 10 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 763வது குரட்பா. ஒழித்த காலென்னாமுவரி எளிப்பகை நாகம் உயிர்ப்பக்கெடும். வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி 4ஆம் திருமுறை. என்னுடை இருக்கும் ஆகி இருக்கினுள் பொருளும் ஆகி பன்னொடு பாடல் தன்னை பரவுவார் வாங்கராகி கண்ணொரு நெற்றியாகி கருதுவார் கருதலாகா பெண்ணொரு பாகம் ஆகி பேணுமாப்பாடியாரே. புதன்கிழமை திருவெண்காடு 5ஆம் திருமுறை. ஊன்னோக்கும் இன்பம் வேண்டி உழலாதே வானோக்கும் வழியாவது நினைமினே தானோக்கும் தன்னடியார் நாவினில் தேனோக்கும் திருவெண்காடடை நெஞ்சே. இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்சோழ நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுக சித்தர், கணம்புல்ல நாயனார், சிவானந்த பரமஹம்சர், அடியேன் ஆகிய அருளாளர்களுடனும் கானாட்டுமுள்ளூர், நாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆரல் வடிவ கிருத்திகை விண்மீன் 2ஆம் திருமுறை. மடையில் நெய்தல் கருங்குவலை செய்ய மலர்த்தாமரை புடைகுள் செந்நெல் விளைகளனி மல்கும் புகலூர்தனுள் தொடைகள் கொன்றை புனைந்தான் ஒரு வாகமதி சூடியை அடைய வல்லாரமருலகமாலப் பெறுவார்களே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமையின் தொற்றியதிதியே ஒடுங்கி வளத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலைமிருத்தல் 3. எடுத்துள எச்சமைகளும் உலகரும் சாரோரவையின் இடையில் தோன்றும் உடுதனை சூழ்தர விளங்கும் மதியின் உயர் சைவரை வந்து ஒருவன் தாழ்ந்து ஈண்டு அடுத்தவல உயிர் தோற்றத்து உயர்வு தாழ்வு அருளுக என அவனைத் தேற்றி தடுத்த புற சமயற்கு உத்தரம் உறுதி நிறுத்துகின்றார் தன்பாலூற்றம். கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தஞ்சம் என அடைந்தவர் தம் வினை நீங்க அருளோக்கால் தடுத்தாட்கொண்டாய் நஞ்சு அமுதாய் உண்டபிரான் மிக உவந்து கேட்கின்ற திருமுறைகள் ஆளும் மோதி வஞ்சமனம் தனையடக்கிப் பணி செய்து வளம் வந்து வழிபாட்டின்கண் நெஞ்சம் நிலைபெற வேண்டி சாந்தலிங்க நினதருளை நாடுகின்றேன் என ஓதி துதித்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.